Welcome to my channel Arumbugal Ulagam.
Hi குட்டீஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம கூ வரிசை உயிர்மெய் எழுத்துக்களை பத்தி விரிவா பார்க்கலாம். வாங்க குட்டீஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஈக்கு கூட்டல் ஊ கூ கூடு. இங்கு கூட்டல் ஊ நூ. இச் கூட்டல் ஊ சூ சூரியன். இஞ்சு கூட்டல் ஊ ஞூ. இட் கூட்டல் ஊ டூ குண்டூசி. இன் கூட்டல் ஊ நூ தொண்ணூறு. இத் கூட்டல் ஊ தூ தூக்கணாங்குருவி. இந்து கூட்டல் ஊ நூ நூலகம். இப் கூட்டல் ஊ பூ பூட்டு. இம் கூட்டல் ஊ மூ மூக்கு. இ கூட்டல் ஊ யூ யூகம். இர் கூட்டல் ஊ ரு பீட்ரூட். இல் கூட்டல் ஊ லு கல்லூரி. இவ் கூட்டல் ஊ ஊ தஞ்சாவூர். இல் கூட்டல் ஊ ழு கீழூர். இல் கூட்டல் ஊ லு பெங்களூர். இர் கூட்டல் ஊ ரு சிற்றூர். இன் கூட்டல் ஊ நூ வானூர்தி. Thanks for watching குட்டீஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம நம்ம arumbugalulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை பை குட்டீஸ், நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம்.